நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கேன். என்னன்னா, நேற்று நான் மழை வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, நெல்லெல்லாம் கூட அள்ளிட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல மழையில். அப்போம்போது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோனை நான் கவனிக்கலை. என் ஃபோனை பக்கத்தில் வச்சோடையே நாங்கள் நெல் அள்ளுறதுலேயே கவனம் செலுத்திட்டோம். ஃபோனை வந்து பார்க்க மறந்துட்டேன், ஃபோனை எடுக்கலை. சுத்தமாக என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபோன் பக்கத்தில் தான் வச்சுருந்தோம். நெல்லை நெல்லை மூடுறதுலேயே கவனத்தை செலுத்தினதுனால ஃபோனை வந்து கவனிக்காம விட்டுட்டோம். ஃபோனு சுத்தமாக மழையில் நனைஞ்சிருச்சு, நல்லாவே நனைஞ்சிருச்சு. நல்ல செம மழை, நல்லாவே நனைஞ்சிருச்சு. என்னாச்சுன்னா ஃபோன் ஃபோனை வந்து கவனிக்காம விட்டதுனால ஃபோன் மழையில் நல்லாவே நனைஞ்சிருச்சு. நாங்கள் நெல்லெல்லாம் குவிச்சு வச்சு மறுபடியும் அந்த ஈர நெல்லெல்லாம் தனியாக எடுத்து வச்சு, கொஞ்சம் ஈரம் இல்லாத தனியாக அதை அள்ளி வச்சு இப்படி தெரிஞ்சதில் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஃபோனை பார்க்கவே, ஃபோனு ஞாபகம் சுத்தமாகவே இல்லை, மறந்துட்டேன் ஃபோனை. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து அதுக்கப்புறம் தான் ஃபோனு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோன் எங்கேன்னு தேடி பார்த்தா ஃபோன் அந்த இடத்துல வச்சது ஞாபகம் வந்துச்சு. மறுபடியும் போய் பார்த்தா ஃபோன் தண்ணியில் நல்லாவே ஊறிடுச்சு. ஒன் ஹவர் இருக்கும்ல, அது நல்லாவே வந்து நனைஞ்சிருச்சு. நனைஞ்சு தண்ணிக்குள்ளே தான் கிடந்துச்சு ஃபோனு. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம எப்போவுமே வந்து ஃபோனை வந்து தண்ணியில் விழுந்துச்சுன்னா யாரும் கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இந்த ஃபோனை நம்ம உதறுவோம்ல, அப்படி இப்படி அந்த பக்கம் இந்த பக்கம் தட்டுறது, அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் ஃபோன் என்ன பண்ணுங்க, கூகுளில் போயிட்டு கூகுளில் போயிட்டு என்ன பண்ணுங்க, ஃபிக்ஸ் my ஸ்பீக்கருங்கிற அந்த இதை அந்த இதை வந்து ஆன் பண்ணுங்க. அதை ஆன் பண்ணிங்கன்னா ஒரு சவுண்டு வரும். அது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்குள்ளே ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம்னு வைங்களேன். அந்த சவுண்டு வர வரைக்கும் அதை அப்படியே ஆன்லேயே வச்சுருங்க. அது என்ன செய்யும்னா, நம்ம ஃபோனில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் வந்து அதுவே வந்து ரிமூவ் பண்ணிடுமா. நீங்கள் உங்களோட ஃபோன் யாராவது தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா, தெரியாமல் தண்ணிக்குள்ளே விழுந்துச்சுன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகேவா? சரி, லைவ்ல இருக்கவங்களாம் ஒரு லைக் போடுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் ஒர்க்கில் இருக்கீங்களா? ஹாய், நான் சொன்ன டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் போடலாமே. Hi hi Vijayakumar hi, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் ஒர்க்கில் இருக்கீங்களா? லன்ச் டைமா? லன்ச் எல்லாரும் முடிச்சாச்சா? விஜயகுமார் எந்த ஊர்? நாங்களா? நாங்கள் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் அரசமலை. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? லன்ச் எல்லாரும் முடிச்சிட்டிங்களா? ரமேஷ் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும்? பேசலாமே. க விஜயகுமார் கரம்பக்குடி. ஓகே, கரம்பக்குடினா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் தானே? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க, சேஃபா இருங்க. ம் ம், சரி சரி. நான் அந்த மொபைல்ல தண்ணி போச்சுன்னா இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி சொன்னேன்ல, இந்த டிப்ஸ் வந்து யாருக்கெல்லாம் தெரியும்? எனக்கு வந்து தெரியாது, நேற்று தான் தெரியும். எங்கள் வீட்டுக்கார் நேற்று தான் சொன்னார். என்னோட ஃபோன் தண்ணிக்குள்ளே நேற்று தானே விழுந்துச்சு, அதனால நேற்று தான் சொன்னார். ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. என்னோட அத்தை இல்லை, நெல்லெல்லாம் நனைஞ்சு போச்சுன்னு எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு தானே இருப்போம். அந்த சமயத்துல நான் மட்டும் என்ன பண்ணேன்னா, என்னோட ஃபோன் நனைஞ்சு போச்சுன்னு ஃபீல் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, இங்க நெல்லே இவ்வளவு போச்சு, உன் ஃபோன் நனைஞ்சிருச்சுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. என்ன பண்றது, ஃபோனுக்கு அந்த அளவுக்கு அடிக்ட் ஆகிட்டோம் நம்ம எல்லாரும். ஹலோ, ஹாய், வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? பேசலாமே. என்ன பண்றீங்க எல்லாரும்?
ரமேஷ், நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிடுங்க. நானும் இனிமேல் தான் சாப்பிடணும். How are you? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இளங்கோவன். வாவ், சூப்பராக இருக்கே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சிஸ்டர் நன்றி. சூப்பர், நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள். இளங்கோவன் நல்லா இருக்கு. I am fine. Okay, சேஃபாக இருங்க எல்லாரும். நல்லா சாப்பிடுங்க, சேஃபாக ஒர்க் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்த்து அருணாச்சலம் அவருக்கு நன்றி சிஸ்டர். அப்பர் முருகன் அவருக்கு நன்றி சிஸ்டர். நானும் வருகிறேன். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி இளங்கோவன், நன்றி. பூங்கொடி, ஹாய் பூங்கொடி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சாப்ட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? Fine, okay. சாப்ட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? குட்டீஸ் எல்லா நல்லா இருக்காங்களா? ம் சாப்ட்டாச்சு. நீங்க சாப்ட்டீங்களா? ம் இனிமேல் தா சாப்புட்ணு. குட்டீஸ் எல்லா நல்லா இருக்காங்களா? ம் சூப்பர். ஓகே. எல்லாரு என்ன பண்றீங்க? மதிய சாப்பாடு எல்லாருமே சாப்ட்டாச்சா?
ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? லஞ்ச் முடிச்சாச்சா எல்லாரும்? லைவ்ல இருக்கவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலாமே, ஏன் இவ்வளோ சைலண்டாக இருக்கீங்க எல்லாரும்? யூடியூப் சேனல்லே வந்து அமைதியான முறையில் வந்து ஒரு லைவ் நடக்குதுன்னா அது நம்மளுடைய Villagepriya live தான். கரெக்டு தானே? எந்த ஒரு சவுண்டும் இருக்காது. சொந்தக்காரங்க நீங்களும் பேச மாட்டீங்க, அந்த பிள்ளையும் பேசாது. போனே பார்த்துட்டு உட்காந்துருக்கும். நீங்க அந்த பிள்ளை எப்படா பேசுனா அந்த பிள்ளைய பார்த்துட்டு இருந்தாங்க. யாரும் பேசாதீங்க. யாராவது இருக்கீங்களா? யாருமே இல்லையா? நான் ஒரு பாட்டு பாடவா? பாட்டு பாடட்டுமா? எஸ் ஆர் நோவா? ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய், வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? I am full support you. Okay, thank you. Please help me. என்ன ஹெல்ப் பண்ணணும்? என்ன ப்ரோ?
ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும்? ஹலோ. ஹலோ, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வணக்கம். ஹலோ, ஹாய், வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பேசலாமே.
ஹாய், ஹலோ, வணக்கம். என்ன பண்றீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பேசலாமே ஏதாவது. ஹலோ, ஹாய், வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மாதவன் வணக்கம். அன்பு தோழமையே வணக்கம். வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? நலம். ம், நாங்களும் நலம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது?
ஹலோ ஹாய், நீங்க நலமா? நலம் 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 அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சேஃபா இருங்க எல்லாரும். எல்லாரும் பைக் ஓட்டும்போது மெதுவா ஓட்டுங்க. நீங்க வர்ற ஸ்பீடை பார்க்கும்போது எங்களுக்கு பயமா இருக்கு. நாங்க சும்மா உட்காந்துட்டு வந்தாலுமே எங்களுக்கு பயமா இருக்கு. அவ்வளோ ஃபாஸ்டா ஓட்டுறீங்க. கொஞ்சம் மெதுவா ஓட்டுங்க. ஹெல்மெட் போடுங்க எல்லாரும். ஹலோ ஹாய் வணக்கம். வீடியோவை இங்க பார்த்துட்டு இங்க கமெண்ட் பண்ணுங்க. போயிட்டு எங்க வீட்டுல கமெண்ட் பண்ணாதீங்க. எங்க வீட்டுக்காரர் வந்து அவர் திட்டுறாரு. ஹலோ ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹலோ ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சரி, இதை முடிச்சுக்கலாமா?
ஓகே, மறுபடியும் ஈவினிங் ஒரு அஞ்சு மணி போல் சந்திக்கலாம். Okay, bye.